ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீகா 2:13, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணையில் நடந்து போவார். ஆமேன். Micah chapter 2 verse 13. The one who breaks open the way will go up before them. They will break through the gate and go out. Their king will pass through before them, the Lord at their head. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறேன். எதற்காக? சாத்தான் கொண்டு வருகிற எல்லா தடைகளையும் நீக்கப்படும்படியாய் நான் உங்களுக்கு முன்பாக நடந்து செல்கிறேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் தடைப்பட்டிருக்கலாம், ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்னும் வரவில்லையே என்று நீங்கள் கலங்கி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அநேக தடைகளுடைய வாழ்க்கையில வருகின்றது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிறது, பெற்றோர்களுடைய வாழ்க்கையில வருகிறது, வேலை ஸ்தலத்துல மற்றும் எல்லா இடங்களிலும் தடைகள் தடைகள் என்று அநேக நாட்களாய் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோமே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே நம்முடைய யூத ராஜசிங்கம் சாத்தானை ஜெயித்தவர் நமக்கு முன்பாக செல்கிறார். அவர் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு நீங்களும் நானும் ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழும்படியாய், வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழும்படியாய், ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழும்படியாய் அவர் நமக்காக அவர் நமக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நமக்கு முன்பாக செல்கின்ற போது நமக்கு எதிராக நிற்பவன் யார்? தேவனே உங்களுக்கும் எனக்கும் அவர் ஜெயத்தை கொடுப்பார். அவர் ஜெய கிறிஸ்து நமக்கு முன்பாக செல்கின்றார். இந்த நாளிலே நீங்கள் தோல்வி அடைந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நினைத்துக் கொண்டு இன்னும் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். ஜெய கிறிஸ்து நமக்கு முன்பாக செல்கிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறார். தேவனுடைய சிங்காசனத்தின் முன்பாக நீங்களும் நானும் செல்லும்படியாய், அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் வெற்றி கொடியை பிடித்து நடக்கும்படியாய் கர்த்தர் வழிகளை நமக்காக திறந்து வைத்திருக்கிறார். தடைகளை எல்லாவற்றையும் அவர் இந்த நாளிலே நீக்கி போட்டு நாம் ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ, வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ அவர் நமக்கு கிருபை செய்வார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுகிற நீர் இந்த நாளில எங்களுக்கு முன்பாக செல்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருடைய அப்பா வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளையும் நீர் இயேசுவின் நாமத்துல நீக்கினதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை கொடுத்ததற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீர் வெற்றியை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.